என் செல்ல குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் நல்ல செய்தி ஒன்று செவிகுளிர கேட்கப் போகின்றாய். இந்த வராகியினுடைய ஆட்டம் ஆரம்பித்து விட்டது என்பதனையும், இந்த வராகி உன் வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகிறாள் என்பதனையும் நீ நிச்சயமாக கண்கூடாக காண வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு எப்பொழுதுமே நீ விரும்பிய விஷயங்களை உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கின்ற நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சரியானதையும் நீ யோசிப்பதையும் உனக்கு நிலையாக கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உன் வாழ்க்கையில் எதை நடத்திவிட எண்ணுகிறேனோ, நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை சொல்லிக் கொடுக்க நினைக்கின்றேனோ அந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு நான் சரியாக நடத்தி கொடுக்க முன் வருகின்றேன். எந்த இடத்திலும் என் பிள்ளையை நான் விட்டுவிட மாட்டேன். எந்த சந்தர்ப்பத்திலும் என் பிள்ளையை நான் நிச்சயமாக தொலைக்க மாட்டேன். என்னாலும் உனக்காக உன்னை தொடர்கின்ற இந்த தாயின் அன்பு உன் வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு பதிலடியை கொடுக்காமல் செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கை புரிய வைக்கக்கூடிய உண்மைகளை சொல்லாமல் போய்விடாது என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் உனக்கு எல்லாமுமே சரியாக கிடைக்கும். அத்தனையும் இந்த தாயின் அரவணைப்போடு உனக்கு கிடைக்கும். கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது உன்னுடைய நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? அது உன்னை நிச்சயமாக நம்பிக்கையோடு வாழ வைக்கும் அல்லவா? இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல துரோகங்கள், உனக்கு கொடுத்த காயங்கள் என்று இவை அத்தனையையும் நிச்சயமாக நான் உனக்கு சரி செய்து கொடுக்க வேண்டிய நேரம். துரோகத்தின் வழி என்ன தெரியுமா? அது எப்பொழுதுமே எதிரிகளிடமிருந்து வராது. நாம் யாரை உயிராக நேசிக்கிறோமோ அவர்களிடத்திலிருந்து தான் வரும். அது அதிகமாக வலிக்கவும் செய்யும். அது அதிகமாக உன்னை வேதனைப்படவும் வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு இதுபோன்று பல துரோகங்களை அடையாளப்படுத்தி இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு பல விஷயங்களை நான் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றேன். உன்னை வேண்டாம் என்று எப்பொழுதுமே நான் நினைத்தது கிடையாது. ஆனால் உனக்கு எந்த விதத்திலும் ஒருவர் முக்கியம் இல்லை என்று தெரிய வரும் பொழுது, நீ விலகி நிற்பது மிகவும் அவசியம். உன்னை அவர்கள் முக்கியமில்லை என்று ஒதுக்குவதற்கு முன்பாக நீ அவர்களை விட்டு ஒதுங்கி இருந்திருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அவர்களினுடைய நிலைப்பாடு சில விஷயங்களை உனக்கு என்னவென்று சொல்லியிருக்கும். அவர்களினுடைய எண்ணங்கள் உனக்கு என்னவென்று பல விஷயங்களை உணர்த்தி இருக்கும். இவர்கள் நம்மை விட்டு விலகுகிறார்கள், நம்மிடமிருந்து சற்று தொலைவு நகர்ந்து செல்கிறார்கள். அப்படியானால் ஏதோ ஒன்று இவர்கள் மனதில் இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்திருக்க வேண்டும். அதனால் என் பிள்ளை, நீ இந்த துரோகத்தை சந்தித்திருக்க வேண்டிய அவசியமே உனக்கு இருந்திருக்காது என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். கேட்க முடியாத சில கேள்விகளும் சொல்ல முடியாத பல பதில்களும் எல்லோருடைய மனதிலும் இருக்கத்தான் செய்கிறது. அது சில நேரங்களில் அழுகையாகவும் பல நேரங்களில் கோபமாகவும் வெளிப்படுகிறது என்பதுதான் உண்மை. உன்னுடைய இந்த கோபம் மற்றவர்களுக்கு என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு தெரியும் என் பிள்ளையின் கோபத்தில் இருக்கின்ற அர்த்தம் என்னவென்று. எனக்கு தெரியும் என் பிள்ளையினுடைய கோபத்தில் என்ன நடக்கிறது என்று. என் பிள்ளை எதற்காக அழுகிறாய் என்பதனையும் நான் அறிவேன். மற்றவர்களுக்கு வேண்டுமானால் இது வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய உண்மையான உணர்வுகளை நான் புரிந்து கொள்கின்றேன். உன்னுடைய உண்மையான எண்ணங்களை நான் புரிந்து கொள்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் சரியாக தெரிந்து கொள்கின்றேன். உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் உனக்கு என்ன சொல்கிறது என்பதனை நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கின்றேன். என் குழந்தையே, உண்மையில்லாத உறவுகளோடு நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பது நல்லது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எது உன்னிடம் நிலைத்து நிற்கும் என்று நீ நினைக்கின்றாயோ அதுதான் முதலில் உன்னை விட்டு விலகிச் சென்றது. இது உனக்கு நினைவில் இருக்கிறதல்லவா? என் பிள்ளைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுத்த பாடம் மறக்குமா என்ன? தாகம் தீரும் வரைதான் அந்த தண்ணீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளும் அப்படித்தான். அவர்களின் தேவை தீரும் வரை மட்டும்தான் உன் மீது பாசம் காட்டுவார்கள். எப்பொழுது அவர்களினுடைய தேவை முடிவடைகிறதோ அப்பொழுது அவர்களின் உண்மையான குணத்தை வெளிப்படுத்தி நிற்பார்கள். வாழ்க்கையில் நீ சின்ன சின்ன சந்தோஷங்களை எல்லாம் இந்த துரோகத்தினால் இழந்திருக்கிறாய். உனக்கு நன்றாக தெரியும் அன்பு எவ்வளவு பெரிய பொக்கிஷம் என்று. அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க தெரியாதவர்களும் அந்த பொக்கிஷத்தை என்னவென்று உணராதவர்களும் தான் இந்த வேதனைகளை எல்லாம் தொடர்ச்சியாக இந்த வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லா நேரத்திலுமே நமக்கு பிடித்தவர்கள் ஒன்று போல இருக்க மாட்டார்கள். ஆனால் உனக்கு புரியவில்லை, எவ்வளவு கஷ்டங்களை நீ இவர்களிடத்திலிருந்து அனுபவித்தாலும் உனக்குத்தான் இவர்களினுடைய எண்ணங்கள் என்னவென்று புரிவதில்லை.
முகம் ஏது முகமூடி ஏது என்று தெரியாமல் பழகிக் கொண்டிருக்கின்றாய் இந்த பிறவிகளிடத்தில். இனிமேலாவது இதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஓடி ஓடி உழைத்த பொழுது ஒட்டாத பணம் ஆடி அடங்கியவுடன் நெற்றியில் ஒட்டி கொள்கிறது பார்த்தாயா? இவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. இதை புரிந்தவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ய நினைக்காமல் அவர்களுக்கான சந்தோஷத்தை பெற்றுவிட எண்ணுவார்கள். இங்கு இது எனக்குடையது, இது எனக்கு மட்டுமே சொந்தமானது என்று உரிமையுடன் சொல்லிக்கொள்ள ஒன்றுமே கிடையாது. என்றோ ஒரு நாள் சொந்தமாக இருந்தது அவ்வளவுதானே தவிர இது எனக்கானது என்று நீ ஒருபொழுதும் உரிமை கொண்டாட முடியாது. இன்று உன்னிடத்தில், நாளை அது வேறொருவர் கைகளில் சென்று சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எல்லாமுமே உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்களை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையில் பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும். உன்னை தேடி உனக்கு அத்தனை வெற்றியையும் உனக்கு என்னவென்று கொடுக்கும். எல்லாமுமே உன்னை ஏதோ ஒரு சோதனைக்குள் அழுத்தும் பொழுது அந்த சோதனைகளை எல்லாம் தாண்டி நீ உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை மிகப்பெரிய வெற்றியாக பெற்றிடுவாய் என்பதுதான் உண்மை. உனக்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை நீ நிறைவாக பெற்றிடுவாய் என்பதுதான் உண்மை. என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் குழந்தை நீ ஒருபோதும் மனம் கலங்கிவிட மாட்டாய். இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்திக் கொள்வாய். என்னாலும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனநிலைக்கு சரியாக புரியும். உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும். வராகி சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிறைவான புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கை கொண்டு வாழ வைக்கும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையுமே நீ தொலைத்து விடாதே. இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் ஒரு நொடியிலும் நீ விட்டு விடாதே. உன் தாயின் அன்பு என்றுமே உனக்கு நிறைவான எண்ணங்களை கொடுத்து உன்னை வாழ்த்தட்டும். நிறைவான நம்பிக்கையை கொடுத்து என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியான வெற்றியை உறுதியாக கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையாக மாறுவதும் நான் நடத்துகின்ற விஷயங்கள் உன்னுடைய எண்ணங்களாக மாறப்போவதும் என்னாலும் உன்னுடைய புரிதலாக இருந்துவிட்டால் இனி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தொடங்கி விடுவாய் அல்லவா? துரோகத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் இதனால் உனக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று நினைக்கின்ற மனிதர்கள் இவர்கள் எல்லோருமே இன்னமும் உன்னோடு நல்ல பிள்ளை போல பழகி கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் உன்னோடு இவர்கள் நல்லவர்கள் போலத்தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டும் இப்படிப்பட்ட சிந்தனை கொண்டும் இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே என்னவென்பதனை நிச்சயமாக உணர்த்தும். உனக்கு என்பதனை என்ன என்பதனை நிச்சயமாக புரிய வைக்கும். இந்த வராகியினுடைய அன்பிற்கு உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சரியாக நடக்கட்டும். இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளும் உன்னுடைய வெற்றியை உனக்கு என்னவென்று உணர்த்தட்டும். நீ கடந்து வந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் காலம். இனி அத்தனையும் உனக்கே உனக்கான நம்பிக்கையோடு இனி எல்லாவற்றையும் உனக்கு புரிய வைக்க வேண்டிய காலம். என் பிள்ளை, என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இனிமேல் எதற்குமே பதறாதே. சுற்றி இருப்பவர்கள் துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்று நினைத்து நீ எப்பொழுதும் வருந்தாதே. உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த வராகியின் அன்பு உன்னை நிச்சயமாக ஏதாவது ஒரு நிலையில் நம்பிக்கையோடு உன்னை நல்வழியில் சேர்க்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தருணத்தில் உனக்கு வெற்றி என்பது கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த நேரமும் நமக்கு இந்த வாழ்க்கை எண்ணமும் கொடுக்கட்டும். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எதையுமே உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய நேரங்கள் இனி அத்தனையுமே உன்னை அதிசயப்படுத்தும் நேரங்கள். உன்னை ஆட்டி படைத்த தீமைகள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகி உனக்கு சந்தோஷங்கள் பிறக்க வேண்டிய நேரங்கள். யாரால் உனக்கு கஷ்டங்கள் வந்ததோ, யாரால் உனக்கு சோதனைகள் வந்ததோ, யாரால் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகள் வந்ததோ, அவை அத்தனையையுமே நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. சரியான பாதையில் உன் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை நீ இந்த நேரத்தில் விட்டு விடாமல் அடுத்தது என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்க நினைத்து விட்டாயானால் இந்த வெற்றி உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துவிடும். இனிமேலும் என் பிள்ளை எதற்கும் கலங்க மாட்டாய்.
எப்பொழுதுமே தனக்கு கெடுதல் செய்தவர்களுக்கு கூட ஒருபோதும் கெடுதல் செய்ய நினைக்காத மனது என் பிள்ளையின் மனது. தனக்கு கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு கூட துன்பங்களை கொடுக்காத நல்ல மனது என் பிள்ளையின் மனது. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது நடக்கின்ற இந்த விஷயங்களை கொண்டு நீ நல்லபடியாக ஒவ்வொன்றையும் சரியாக ஏற்றுக்கொள்ளும் நேரம் உனக்கு எல்லாமுமே நிறைவாக கிடைக்கக்கூடிய நேரம் என்பதுதான் உண்மை. எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாக மாறக்கூடிய நேரம் என்பதுதான் உண்மை. இனி எந்த சூழ்நிலையையும் தாண்டி என் பிள்ளைக்கு ஒரு மகிழ்ச்சி உறுதியாக கிடைக்கக்கூடிய காலம் இந்த வராகி நான் நினைத்தது போல எல்லாமும் உனக்கு சரியான புரிதல் கொண்டு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே தெளிவாகவே கிடைக்கும். இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவது ஒவ்வொன்றும் இனி உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் அடுத்தடுத்து என்னவென்று உணர்த்தி சொல்லும். அடுத்தடுத்த இந்த வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு நிச்சயமாக நடத்தி சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற விஷயங்களும் உன்னை சேர்கின்ற விஷயங்களும் உனக்கு எல்லா நிலையிலுமே மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். நீ கடந்து வந்த பாதைகள் உனக்கு பல கஷ்டங்களை நிச்சயமாக தகர்த்தெறிந்து உனக்கு நன்மைகளை இனிமேல் கொடுப்பதை நீ கண்கூடாக காண்பாய். அம்மா இவர்களுக்கான தண்டனைகளை எல்லாம் எப்படி கொடுப்பேன் தெரியுமா? என் குழந்தையே, நீ எப்பொழுதெல்லாம் கண்ணீர் சிந்தினாய், எதற்காக கண்ணீர் சிந்தினாய் என்பது நன்றாக தெரியும் அல்லவா? அதற்காக அந்த காரணத்திற்காக இவர்கள் கண்ணீர் சிந்த வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்பட போகிறது என்பதுதான் உண்மை. இதே காரணத்திற்காக இவர்கள் மனம் வருந்த வேண்டிய நிலை ஏற்பட போகிறது என்பதுதான் உண்மை. எல்லாமும் உன்னை தேடி வரும் நேரம். இனி எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கானதாக மாறக்கூடிய நேரம். உன் வெற்றி என்பது என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய நேரம். இனி எல்லா நிலையிலும் உனக்கான நம்பிக்கை உனக்கு நிறைவாக பிறக்கக்கூடிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணத்தை எதிர்பார்த்து என் பிள்ளை காத்து கொண்டிருக்கிறாய். இந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து என் பிள்ளை நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நின்று கொண்டிருக்கின்றாய். இவை எல்லாமுமாக உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம்.
எந்த நிலையையும் எண்ணி என் பிள்ளை இனி ஒருபோதும் கலங்காதே. உனக்கென்று நான் கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு சரியாக கொடுக்கின்ற நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் நிச்சயமாக நடக்கும். உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கும் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களுக்கும் நிச்சயமான தண்டனை என்ற ஒன்று நிறைவாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது உனக்கு எப்பொழுதும் சரியாக நடக்கும் பொழுது நம்பிக்கை உனக்குள் என்றும் நிச்சயமாக பிறந்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட காயங்கள் அத்தனையும் உனக்கு தீர்ந்து உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.